ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். ஐயப்ப விரதத்தோட மகிமையோட பாகம் ரெண்டு. எனக்கு அந்த பதினெட்டு படிகளோட பெயர்களோட நான் சொல்லலை, இப்போ சொல்கிறேன் பாருங்கள். பதினெட்டு படிகளோட ஒவ்வொரு தத்துவத்தோட விளக்கங்களும் நான் முன்னாடி சொன்னேன். அந்த தத்துவங்களுக்கு விளக்கம் சொன்னலை, அதோட பெயர்கள் மட்டும் நான் சொல்லலை, இப்போ சொல்கிறேன் பாருங்கள். முதல் படி காண்பது, ரெண்டாம் படி கேட்பது, மூன்றாம் படி மனம், அதாவது வந்து வாசனை திரவியம்னு சொல்கிறோம்ல அந்த மனம். நான்காம் படி வந்து ரசனை, அதை ரசித்து பார்க்குறது. அஞ்சாம் படி வந்து ஸ்பரிசம், அப்படிங்கிறது ஒரு மனதளவில் உணர்வுபூர்வமாக பார்க்குறது வந்து ஸ்பரிசம். ஆறு வந்து காமம், காமம் வந்து தவிர்க்கணும், அதான் காமம். ஏழாம் படி வந்து ஆசை, எட்டாம் படி வந்து துரோகம், ஒன்பதாம் படி வந்து லோபம், பத்தாம் படி வந்து மோகம், பதினொன்றாம் படி வந்து மதம், பன்னிரெண்டாம் படி மாச்சரியம், பதிமூணாம் படி வந்து ரஜோகுணம் ராட்சசம், ரஜோகுணம் வந்து ராட்சசம். பதினாலாம் படி வந்து தமோகணம் மந்தம், பதினஞ்சாம் படிங்கிறது வந்து சாத்வீகம் தெய்வீகம், பதினாறாம் படி வந்து வித்யை அறிவு நிலை, பதினேழாம் படி வந்து அவித்யை அறியாமை, பதினெட்டாம் படி வந்து தான் என்ன அகந்தை அகங்காரம். இந்த பதினெட்டு இந்த பதினெட்டுமே துறந்து என்னை நீ பார்க்கவா அப்படின்னு சொல்லி அந்த படி மேலே பதினெட்டு படியிலேயே அந்த பதினெட்டு நிலையும் கடந்து அந்த பதினெட்டு படி ஏறி என்னை காணவான்னு சொல்லி ஐயப்பன் சொல்கிறதான் அந்த பதினெட்டு படி நிலையோட தத்துவம். சரிங்களா? இந்த பதினெட்டு படிகளோட விளக்கங்கள் இதுதான். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். இந்த விஷயத்தை வந்து ஐயப்ப மாலை போட்ட பக்தர்கள் எல்லாருக்கும் தயவு செஞ்சு எல்லோரும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். மாலை போடுறதோட விரதம் என்ன, மகிமை என்னங்கிறத அந்த முதல் பாகத்தையும் ரெண்டாவது பாகத்தையும் அவங்க இந்த பதிவு மூலம் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.